வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மத்திய அரசு நுழைவுத் தேர்வுக்கு அவசர சட்டம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறது. அந்த சட்டம் இந்த ஆண்டுக்கு மட்டும் அகில இந்திய நுழைவுத் தேர்வு கிடையாது என்று கூறுகிறது. அடுத்த ஆண்டு முதல் மாணவர்கள் நுழைவுத் தேர்வை எழுத வேண்டும். தமிழ்நாட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சி நுழைவுத் தேர்வு முறையை அறிமுகப்படுத்தியது. அதற்கு பிறகு கிராமப்புற மாணவர்கள் பொறியியல் மருத்துவக் கல்லூரியில் சேரும் எண்ணிக்கை கணிசமான அளவில் குறைந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சியில் நுழைவுத் தேர்வு சட்ட ரீதியாக ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பிறகு ஏராளமான கிராமப்புற மாணவர்கள் பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகளிலும் பொறியியல் கல்லூரிகளிலும் சேருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றன. கல்வி என்பது ஒரு மாநில அரசின் உரிமைக்கு கட்டுப்பட்டது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு விதமான கல்வி முறை இருக்கிறது. இந்த நிலையில் அகில இந்திய அளவில் ஒரே நுழைவுத் தேர்வை, அதுவும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் அடிப்படையில் திணிப்பது என்பது எந்த வகையிலும் நியாயமற்றதாகும். நுழைவுத் தேர்வு உச்சநீதிமன்றம் இப்போது நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினாலும், இதே உச்சநீதிமன்றம் இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் நுழைவுத் தேர்வு முறை கொண்டுவரப்பட்ட போது இப்படி ஒரு பொது நுழைவுத் தேர்வை நடத்துவதற்கு உரிமை கிடையாது என்று தீர்ப்பளித்தது. அதே உச்சநீதிமன்றம் தான் இப்போது தனது தீர்ப்பையும் மாற்றிக்கொண்டிருக்கிறது. தனியார் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகளில் பெருமளவுக்கு வணிக நிறுவனங்களாகவே செயல்படுகின்றன. அந்த நிறுவனங்களில் இத்தகைய நுழைவுத் தேர்வை நடத்துவதில் நமக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் மாநிலங்களில் நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களினுடைய வாழ்க்கையை ஏன் பாழடிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும்.